Hi friends, welcome back our channel. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, சத்தான சூப்பரான ஒரு ஸ்வீட் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸ்வீட் வந்து கவுனி அரிசியில் செய்ய போகிறோம். என்னென்னு பார்த்தீங்கன்னா, இப்போது கவுனி அரிசினா எல்லாருக்குமே தெரியும், அது ரொம்பவே உடம்புக்கு நல்லது. அதில் வந்து நான் ஒரு டம்ளர் எடுத்திருக்கேன் பாருங்கள். அதை வந்து குக்கரில் போட்டு நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு, ஒரு டம்ளர் கவுனி அரிசிக்கு வந்து 3 டம்ளர் தண்ணி, நம்ம எந்த டம்ளரில் எடுத்தோமோ அதே டம்ளரில் 3 டம்ளர் தண்ணி, எந்த கப்பில் எடுக்கிறீங்களோ அதுவே மெஷர்மெண்ட்டாக எடுத்துக்கோங்க. எடுத்து நல்லா வாஷ் பண்ணிவிட்டு 2 தடவை வாஷ் பண்ணிடணும். அது மாதிரி பிங்க் கலர் தண்ணி மாதிரி வரும். நல்லா 2 தடவை வாஷ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் நம்ம எந்த கப்பில் எடுத்தோமோ அதே அளவில் 3 டம்ளர் தண்ணி எடுத்து நல்லா ஊற வைக்கணும். 3 மணி நேரம் இல்லை 4 மணி நேரம் கூட நல்லா ஊறலாம். டைம் இருந்தால் 4 மணி நேரம் ஊற வைங்க, இல்லைன்னா ஒரு 3 மணி நேரம் அட்லீஸ்ட் 2.5 மணி நேரமாவது ஊற வைக்கணும். ஊறணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். ஊறினதுக்கப்புறம் நம்ம ஸ்டவ்வில் வச்சு செய்ய போகிறோம். இதுக்கு வந்து ரொம்ப நேரம்லாம் எடுக்காது, ஊறுறது மட்டும்தான் டைம். பட் வந்து ரொம்ப ஹெல்த்தி. நம்ம முதுகு வலி, இடுப்புலாம் வலிக்குது இல்லையா, அதுக்கு இந்த கவுனி அரிசி சாப்பிட்டோம்னா அவ்வளோவா வலி இருக்காது. இப்போ 3 மணி நேரம் கழித்து நான் குக்கரில் வச்சுட்டேன். 8 விசில்லேருந்து 9 விசில் வரைக்கும் வரலாம். அப்போ தான் நல்லா வெந்திருக்கும். இது ரொம்ப சத்தானது கூட. இதுக்கு வந்து ஒரு அரை மூடி தேங்காய், 2 ஏலக்காய் எடுத்திருக்கேன். அதை மிக்சியில் போட்டு நல்லா துருவி எடுத்துக்க போகிறோம். துருவி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ குக்கரில் வந்து 8 விசில் வந்ததுக்கப்புறம் எடுத்துகிட்டு அது ஃபுல்லாக வந்து தம்மில் இருக்கட்டும். அந்த ப்ரெஷர் அடங்கினதுக்கப்புறம் நம்ம திறக்கணும். திறந்ததுக்கப்புறம் மேலே வந்து விசில் அடிக்கும் போது தண்ணி வந்துச்சுன்னா பயப்படாதீங்க. அது ஒரு பிங்க் கலர் தண்ணி மாதிரி வரும், வந்தாலும் பயப்படாதீங்க, ஒன்றும் பண்ணாது. இப்போ 8 விசில் வந்ததுக்கப்புறம் நம்ம ஓப்பன் பண்ணிட்டோம் குக்கரை. இந்த அளவுக்கு நல்லா வெந்து நல்லா இப்படி இருக்கும் பாருங்கள், பார்க்க பஞ்சாமிர்தம் மாதிரி இருக்கும். இப்போ அந்த தேங்காவும் ஏலக்காயும் நம்ம துருவி வச்சுருந்தோம் இல்லையா, அதை வந்து இந்த கவுனி அரிசியோடு நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இது கூட வந்து நம்ம நாட்டு சர்க்கரை சேர்த்துக்கலாம், ஜீனி கூட வேணால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு என்ன விருப்பமோ நீங்கள் சேர்த்துக்கோங்க. நான் வந்து இன்றைக்கி நாட்டு சர்க்கரை தாங்க சேர்த்துருக்கேன். ரொம்பவே டேஸ்ட் நல்லாயிருக்கும். உங்கள் இனிப்புக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நாட்டு சர்க்கரை சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுட்டோம்னா சூப்பரான கவுனி அரிசி ஸ்வீட் ரெசிபி தயாராகிடுச்சு. எல்லாருக்குமே பிடிக்குங்க, சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருக்கும் பிடிக்கும். இன்னும் அந்த ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்டு கூலாக சாப்பிட்டோம்னா இன்னுமே சூப்பராக இருக்கும். இது வந்து இடுப்பு வலி, முதுகு வலிக்கு எல்லாமே நல்லது. ஆண்கள் பெண்கள் எல்லாருக்குமே நல்லதுங்க. கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு கண்டிப்பாக பிடிக்கும்னு நினைக்கிறேன். நிறையா வீடியோஸ் போட்டிருக்கோம், பார்த்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி எங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களோட ஆதரவை தொடர்ந்து எங்களுக்கு கொடுத்துட்டே இருங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நம்மளோட காமெடிஸ், ஓன் காமெடிஸ்லாம் போட்டிருக்கோங்க. பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு உங்கள் கமெண்ட்ஸை எங்களோட ரிப்ளை பண்ணுங்கள். அவ்வளோதாங்க, சூப்பரான கவுனி அரிசி ஸ்வீட் ரெசிபி ரெடி ஆயிடுச்சு. ஈஸியாக டக்குன்னு குயிக்காக செஞ்சு எல்லோரும் சாப்பிட்லாம். ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. உங்களுக்கு பிடிக்கும்னு நினைக்கிறேன். இதே மாதிரி கவுனி அரிசி வந்து எல்லா சூப்பர் மார்க்கெட்லேயும் கிடைக்குது. கண்டிப்பாக வாங்கி ட்ரை பண்ணுங்கள். Thank you, thanks for வாட்சிங் this video.